உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பங்குனி உத்திரம், இந்த நன்னாளில் தீராத கடன் தீர இந்த ஒன்றை தவறாமல் செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில நமக்கு பங்குனி உத்திரம் வர்றது அப்படின்றது ரொம்பவும் விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும். பங்குனி உத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்யறது நல்ல பலன்களை நமக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சோ இந்த நாள்ல நமக்கு 3 நட்சத்திரங்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு நன்னாளும் இருப்பதாக சொல்லப்படுது. வாழ்க்கையில நம்ம கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், கடனுக்கு மேல கடன், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்த உத்திர நட்சத்திரம் இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அன்னைக்கு முருக வழிபாடு செய்யறது அப்படின்றது தீராத பிரச்சனைகளையும் தீர்க்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்ற ஒண்ணு இனிமேல் நீங்க பார்க்க போறீங்க. கடன் சுமை அப்படின்றத குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம முருகனோடு சேர்த்து செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யணும். செவ்வாய் பகவான் அப்படின்றவர் நம்ம பாத்தீங்க அப்படின்னா முருகனுக்கு உகந்த இதுல செவ்வாயும் ஒன்று. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய அருள் இருந்தா மட்டும்தான் நமக்கு கடன் சுமை அப்படின்றது நிச்சயமாக நீங்கும். அதோடு நமக்கு வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், வீடு கட்டுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்க, ஆனா அதுக்கான எந்த முயற்சி எடுத்தாலும் தடைகள். ஒரு நிலம் வாங்கியிருப்பீங்க, இல்ல அந்த நிலத்துல வீடு கட்டலான்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்ல நிலம் வாங்குறதுலயே தடைகள். இப்படி நிலம் சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது, திருமணம் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி கடன் சம்பந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் விடாம பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை பார்க்கலாம். அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா துவரம் பருப்பு இருக்கு பாத்தீங்கன்னா அதை எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு அப்படின்றது செவ்வாய்க்கு உகந்த ஒரு தானியம். ஸோ நீங்க செவ்வாய் உடைய அருள் பெறணும் அப்படின்னா நீங்க துவரம் பருப்பை எடுத்துக்கோங்க. இப்ப ஒரு சின்ன கிண்ணத்துல துவரம் பருப்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா முருகனுடைய படம் எடுத்துக்கோங்க. அதோட 6 நெய் அகல் விளக்குகளாக எடுத்து முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சு துவரம் பருப்பையும் போட்டு வச்சுக்கோங்க. என்னுடைய கடன் சுமை அப்படின்றது இத்தோடு எனக்கு போகணும், எனக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் இதோடு போகணும், வாழ்க்கையில நான் சீக்கிரமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில நீங்க வந்து செய்யலாம். முக்கியமாக மத்தியமான வரக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை ஒரு 11 to 12 மணி வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல நீங்க வந்து உங்க வீட்லயும் இந்த தீபத்தை போடலாம். இல்ல முருகன் கோவில் பக்கத்துல இருக்குன்னா அங்க கூட போய் இந்த தீபத்தை நீங்க வந்து போட்டுட்டு மனசார முருகன் கிட்ட நீங்க வந்து வேண்டிட்டு வாங்க. இப்படி வேண்டுவதன் மூலமாக உங்களுடைய கடன் சுமை மற்ற எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக உங்களுக்கு நீங்க ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.